மார்ச் 2ஆம் தேதி இந்தியாவும் நியூசிலாந்தும் விளையாடுறாங்க சாம்பியன்ஸ் டிராபி. அந்த மேட்ச்ல இந்தியா ஜெயிச்சிருது, நியூசிலாந்து தோத்துருது. இந்தியா செமிஃபைனலுக்கு வந்துருச்சு. அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. இந்த போட்டோ பாருங்க. மார்ச் 9ஆம் தேதி India South Africa final match அப்படின்னு ஏற்கனவே மேட்சிங்கை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கானுங்க. இந்தியா தான் ஜெயிக்கணும் அப்படின்னு ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி இந்த மேட்சை கொண்டு போயிருக்கானுங்க அப்படின்னு சில பேர் சொல்றானுங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ லைவ் மேட்ச் ஓடிட்டு இருக்கும்பொழுது நிறைய கிராபிக்ஸ் பண்ணணும். அந்த டைம்ல கிராபிக்ஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது. அதனால ஒரு யோசிச்சு இந்த டீம் தான் ஃபைனலுக்கு வரும் அப்படின்னு முன்னாடியே ஒரு கணிப்புல இந்த மாதிரி எடிட் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னு இன்னொரு டீம் சொல்லுது. இன்னொரு டீம் என்ன தெரியுமா சொல்லுது? இந்த போஸ்டரை நம்ம இந்தியாவில் விடல, சவுத் ஆப்பிரிக்கால விடல, நியூசிலாந்துல விடல, பாகிஸ்தான்ல இருக்கிற டிவில தான் இந்த போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. அது எப்படி இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் செமிஃபைனல் விளையாடும், அதுல இந்தியா ஃபைனலுக்கு போயிடும். அடுத்து இங்கிலாந்தும் சவுத் ஆப்பிரிக்காவும் செமிஃபைனல் விளையாடும், அதுல சவுத் ஆப்பிரிக்கா ஃபைனலுக்கு போயிடும். அந்த ஃபைனல இந்தியா ஜெயிக்கும் அப்படின்னு ஏற்கனவே மேட்சிங்க ஃபிக்ஸிங் பண்ணிட்டீங்களாடா இந்தியா அப்படின்னு நம்மள திட்டிட்டு வரானுங்க.